முபத்திலாத்து ஸலா, தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்கள். ருக்குனு ஸலா தொழுகை முறியும். முபத்திலாத்து ஸலா தொழுகை அங்கீகரிக்கப்படாது, அது அதோடு முறிந்துவிடும். என்ன எட்டு விஷயங்கள் அது. முதலாவது, வேண்டுமென்றே தொழுகையில் பேசினால் தொழுகை முறிந்து முறிந்துவிடும் என்ற கல்வி இருந்தே பேசுதல். மறதியில பேசுறார், அவருக்கு தொழுகையில பேசினா தொழுகை முறியாதுன்னு அவருக்கு தொழுகை முறிஞ்சிரும் அவருக்கு தெரியாது, இந்த நிலையில பேசுறாருன்னு சொன்னா தொழுகை முறியாது. ஆனா இல்மிருந்து வேண்டுமே அவர் தொழுகையில் பேசினால் தொழுகை முறிந்துவிடும். இரண்டாவது, வாய் தெரியும் அளவிற்கு சப்தமிட்டு சிரித்தல். சப்தம், ஒருவர் புன் சிரிப்பு சிரிக்கிறார், Quran உடைய சொர்க்கத்துடைய வசனத்தை கேட்கும் பொழுது ஒரு புன் சிரிப்பு சிரிக்கிறார், அதனால் தொழுகை முறியாது. நேற்று ஏதோ அவருக்கு அவருக்கு நினைச்ச ஒரு காமெடியை நினைச்ச அவர் சிரிச்சாருன்னு சொன்னா தொழுகையில என்ன ஆகும்? இல்ல மாஷா Allah, Allah பாதுகாத்தவர்களை தவிர தொழுகை முறிந்து விடும். மூன்றாவது, சாப்பிடுதல் குடித்தல். சாப்பிடுதல் குடித்தல். பல பேர் சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே அதை அப்படியே அசை போட்டுக்கிட்டே தொழுகையில வந்து நின்றுவாங்க. அல்லது தராவீஹ் தொழுகையில பார்த்தோன்னு சொன்னா களைப்பாருக்குன்னு சொல்லி முன்னாடி இருக்க வாட்டர் பாட்டில் எடுத்து குடிச்சிட்டு வச்சுட்டு தொழுவார். இதுவெல்லாம் தொழுகையை முறித்துவிடும். ஒரு சிறிய உணவை வாயில் வைத்திருந்தாலும் சிறிய தண்ணீரை அருந்தினாலும் அத்னம் அந்த மாத்திரத்திலேயே தொழுகை முறிந்துவிடும். மூன்றாவது நான்காவது மூன்றாவது நான்காவது குடித்தல் சாப்பிடுதல். ஐந்தாவது அவுரத் விலகி விடுதல். மறைக்க வேண்டிய உறுப்புகள் மறைக்கப்படாமல் இருந்தால் தொழுகை நிறைவேறாது. ஆறாவது, கிபிலாவை விட்டு முற்றிலுமாக திரும்பி இருத்தல். கிபிலாவை விட்டு முற்றிலுமாக திரும்பி இருத்தல். ஒருவர் கிபிலா அங்க இருக்குன்னா அவர் எங்க பார்த்து தொழுகிறாருன்னு சொன்னா தொழுகை கொஞ்சம் மாறி இருக்குன்னா பிரச்சனை இல்லை. ஆனா மொத்தமா மாறிட்டாருன்னு சொன்னா அவரை திருப்பி விட்டு பிரயோஜனம் கிடையாது. அவர் மீண்டும் என்ன செய்தான் ஆக வேண்டும்? முதல்ல இருந்து தக்பீர் இஹ்ராம கட்டி தொழுதுதான் ஆகணும். ஏழாவது, அசைவுகளை அதிகமாக தொழுகையில் ஆக்குதல். ஷேக் உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் மூன்று அசைவுகளை சொல்கிறார்கள். அந்த அசைவு நீளமாக இருந்தால், சில பேர் தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, கையை கட்டி கட்டி கீழே விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி நீளமாக ஒரு அசைவை அவர் ஆக்கி கொண்டிருந்தால், அது தேவையில்லாம அசைவு ஆக்கி கொண்டே இருந்தால், தேவையில்லாம இப்படி கை வச்சிருப்பாரு, தேவையில்லாம தாடியை நோண்டிட்டு தாடியை அவர் தடவிட்டே இருப்பார், அல்லது தொடர்ச்சியாக ஒரு அசைவை செய்து கொண்டே இருந்தால், இந்த கத்ரா இந்த தலைப்பாகைக்கு மேல போட்டிருக்கவங்க எல்லாம் இப்படி எடுத்து விட்டுக்கிட்டே இருப்பாங்க, அல்லது இப்படி எடுத்து விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது மாதிரி காரியங்கள் எல்லாம் தொழுகையை முடிச்சிரும்.
அசைவுகள் அதிகமானால் தொழுகை முறிந்துவிடும். எட்டாவது தஹாரத் நீங்குதல். தஹாரத் நீங்குதல்னா சிறுநீர் கழித்தல் அல்லது காற்று வெளிப்படுதல், இது போன்ற காரியங்களாலும் தொழுகை முறியும். இந்த எட்டு விஷயங்களுக்கும் ருக்குனுக்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், ருக்குனை மறந்துட்டோம்னு சொன்னா தொழுகையை முழுமையாக்கணும், விட்டுறக்கூடாது. ஆனா இந்த முபத்திலாத்து ஸலா தொழுகையை விட்டுட்டு புதுசா தொழலாம். அது ஏற்றுக்கொள்ளப்படாட்டாலும் தொழுகையை கம்ப்ளீட் பண்ணணும், தொழுகையை முடிக்க முடிக்கணும் முழுமையா. அப்பதான் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும்.